வணக்கம் என் அன்பின் இனிய தமிழ் மக்களே, நீங்கள் பார்த்துருக்கிற கோயில் எதுன்னு பார்த்தா திருத்தணி. இன்றைக்கி வந்து முருகருக்கு விசேஷமான பங்குனி உத்திரம். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திருத்தணி கோயிலுக்கு வந்திருந்தோம். மணி பார்த்தீங்கன்னா சரியாக பத்தரை மணி. கூட்டம் நல்ல கூட்டம், போக போக கூட்டம் இன்னும் அலமோதும் அப்படிங்கிறனால நாங்கள் காலையிலேயே வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது திருத்தணி கோயிலை ஒட்டிய சாமி தரிசனம் தான் பார்க்குறீங்க. மூலவரை பார்க்க முடியாது, அனுமதி இல்லை, உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ சுற்றியுள்ள பகுதிகளை தான் பார்த்துருக்கிறீங்க. மக்கள் கூட்டம் திரண்டு இருந்தது. முருகா முருகா அப்படின்ட்டு கோஷம் போட்டதெல்லாம் பார்க்க முடிஞ்சு, வைக்க முடிஞ்சு. அந்த மூலவர், அதான் மூலவர் தரிசனம் பண்ணிட்டு வரணும். இந்த கோயிலோட சிறப்பு உங்களுக்கு நல்லா தெரியும். மற்ற கோயில்கள்லாம் பார்த்தி அப்படின்னா கோயில் முருகர் வந்து கோமாவா உக்குரமாவா இல்லை ஆண்டியாவா இருப்பார். இங்கே மற்ற திருப்பதி மாதிரி மக்களுக்கு வேண்டியதை வழங்கக்கூடிய, அதாவது ஒரு சந்தோஷமான நிலையில் இருக்கக்கூடிய முருகர். இது முருகருங்கிறது ஒவ்வொரு இதுவும் தெரியும். ஆறு படை வீடு, ஒவ்வொரு படை வீடோட போட்டால் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த முருகன் பார்த்தி அப்படின்னா சந்தோஷமான கோலத்தில் மனக்கோலத்தில் உள்ள இது இங்கே உள்ள முருகன். அதனால் நீங்கள் சந்தோஷமாக நடக்கணும் வைக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் திருத்தணி தான் வரணும். மற்றபடி வெற்றி கிடைக்கணும், அது கிடைக்கணும், இது கிடைக்கணும் அப்படின்னாக்கா மற்ற கோயில்களுக்கு போகலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா திருத்தணி மலை ஒட்டிய பகுதிகள். மாடியிலேருந்து எடுத்தால் பார்க்கவே அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அது தண்ணி ஓடிச்சு, நதி மாதிரி தண்ணி ஓடிச்சு. அது எங்கே இருக்குன்னு தெரியலை, ரொம்ப தூரத்துலேருந்து எடுத்தனால இதுன்னு. மலைகள் இது மக்கள் வந்து பிரசாதம் வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. லட்டு போல் ரொம்ப சின்னதாக போட்டாவில் அஞ்சு ரூபாயா. ஒருத்தர் திட்டிட்டு போகிறாப்புல, ஏன்டா இவ்வளோ சின்னதாக போடணும் அப்படின்னு. சரி என்ன பண்ணுறது, ஒவ்வொரு கோயிலுக்கு ஒரு விசேஷம் மாதிரி இங்கே வந்து லட்டு பிரசாதம் போல். வீடுகள் இதுகள்லாம் தூரத்துலேருந்து இருக்குன்னா சின்ன சின்ன சின்னதாக தெரிஞ்சு. மக்கள் பார்த்தி அப்படின்னாக்கா அங்கேயும் இங்கேயுமா கொஞ்சம் வெ வெயில்னால ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு சாமியை தரிசனம் பண்ணியாச்சு. த தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்துக்கிட்டு இருக்கிறோம். பார்த்துருக்குற வெயில் எந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்குறிய. அதனால் பக்தர்கள்லாம் பார்த்தி அப்படின்னாக்கா சீக்கிரம் காலையிலே வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே லாட்ஜ் எல்லாமே புக்கிங்கு தான். எங்களுக்கே ஏதோ முருகனோட தரிசனத்தால் ஏதோ ஒரு ரூம் ஒன்று கிடச்சி. இது கோயில் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க போல் முருகன். இது பார்க்க நல்லா பிரமாண்டமாக இருந்தது. கட்டி முடிச்சுட்டாங்க. கீழே பெயிண்ட் அடிக்கிறாங்களா என்ன ஏதுன்னு தெரியலை. இதை வேலை ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரிஞ்சு. சரி அதையும் வீடியோ எடுப்போம், மக்கள் பார்த்துருக்க மாட்டாங்க பார்க்கட்டுமே அப்படின்னு. அந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் அற்புதமாகவும் இருந்தது. இப்போ படிக்கட்டுகளை பார்த்தீங்கன்னாக்கா சாமியை தரிசனம் முடிச்சுட்டு இறங்கிட்டு இருக்கிறோம். படிக்கட்டு கொஞ்சம் நஞ்சம் இல்லை, பயங்கரமான படிக்கட்டு போல். அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பாக இறங்கணும் வைக்கணும். இதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தி அப்படின்னாக்கா பக்தர்கள் பார்த்தி அப்படின்னாக்கா வேண்டுதல் இருக்கும் போல். அது கோயிலை பாருங்கள், எந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள், தரிசனம் பண்ணிக்கிங்க.
சரி, படிக்கட்டுலேருந்து இறங்குறோம். என்ன இந்த ஒவ்வொரு படிக்கட்டு அதுக்கான அர்த்தங்கள் உங்களுக்கு தெரியும், கூகுளில் சர்ச் பண்ணால் தெரியும். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணும் பார்த்தி அப்படின்னாக்கா, அம்மா வந்து சந்தனம் வச்சாங்க, பொண்ணு வந்து குங்குமம் வச்சாங்க. ஒரு ரெண்டு படிக்கட்டு அப்படின்னாக்கா சரி போனால் போட்டுன்னு ஏற்றுக்கலாம். நடந்தே போக முடியல. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படிக்கட்டாக அதை மாதிரி வச்சுட்டு போகிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ரிஸ்க்கு. உண்மையாக சொல்கிறேன், அவங்களுக்கு எந்த அளவுக்கு பக்தி இருக்கும், அந்த அளவுக்கு அவருக்கு எந்த அளவுக்கு வேண்டுதல் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இது வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட முடியாது. இதில் ஏதோ ஒரு நன்மை இருக்குது, இல்லாமலாம் கிடையாது. இப்போ நான் மூட நம்பிக்கை அப்படிங்கிறது இதுதான் மூட நம்பிக்கை. கல் எடுத்து வீடு கட்டுறது, ஒவ்வொரு கல் மேலே இன்னொரு கல் வச்சாக்கா வீடு கட்டிடலாம் வச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும் போல். உழைக்கணும் வைக்கணும், எல்லாம் தானாக நடக்கும் வைக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நிறையா சோம்பேறிய கூட்டங்க இந்த மாதிரி இருக்குது வைக்க ஒரு நம்பிக்கை. ரைட்டு, ஓகே, ஒன்றும் தப்பு கிடையாது. அவருக்கு ஒரு சந்தோஷத்துக்காண்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கல் மேலே கல் வச்சு வீடு மாதிரி கட்டிக்கிட்டு இருக்காங்க. நடக்கட்டும், நல்லபடியாக எல்லாமே நடக்கட்டும், எல்லாம் முருகனோட அருள் தானே. ஓகே, இப்போ பார்த்தி அப்படின்னாக்கா நான் பேக் சைடு தான் அந்த கோயிலை எடுத்தேன். இப்போ முன் சைடு எடுத்தேன். நல்ல வேலு, பயங்கரமான வேலோட காட்சி சந்திச்சு ரொம்ப பார்க்கவே ஒரு மெய் சிலிர்க்கும் காட்சி. இப்போ படிக்கட்டில் இறங்கிட்டு இருக்குன்னா வைக்கிறோம். படிக்கட்டில் ஒவ்வொரு ஆளும் பார்த்தி அப்படின்னாக்கும் சூடம் பொறி வச்சுக்கிட்டே வருவாங்க, ஒவ்வொரு சூடமாக. நான் சொன்னேன் முன்னாடியே, நடந்து வர்றதே கஷ்டம் அப்படிங்கும்போது சூடமாக பொறுக்கிறது எவ்வளோ ஒன்று ஒன்றா வச்சு பொறி வர்றது எந்த அளவுக்கு வேண்டுதல் அப்படின்னு பாருங்கன்னா பயங்கரமாக இருக்கும் படிக்கட்டு. ஒன்று ரெண்டு படிக்கட்டு இல்லை, எக்கச்சக்கமான படிக்கட்டு. ஆமாம், கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும். இந்த அந்த அந்த இது அந்த அம்மாவும் பொண்ணும் வச்சுட்டு போனது. இது அவங்க மாத்திரம் இல்லை, பல பேர் வச்சுட்டு போயிருக்காங்க. இவங்க ஒன்று சைடாக வச்சுட்டு போனாங்க. எல்லாமே பார்த்தி அப்படின்னாக்கா மஞ்சளும் குங்குமமும் இருக்கும். இது ஒவ்வொரு ஆளும் வேண்டுதலில் வச்சுட்டு போனது. சென்டரில் பார்த்தி அப்படின்னா சூடம் ஒவ்வொரு ஆளாக பொறி வச்சுட்டு போவாங்க. ஒரு ஆள் சூடம் பொருவாங்க, இன்னொரு ஆள் பார்த்தீங்கன்னாக்கா அதை பற்ற வைப்பாங்க மெழுகு திரியை வச்சு. ஃபுல்லாக அப்படி பண்ணிக்கிட்டே போகணும். படிக்கட்டு நடந்து போகிறதுக்கு எப்படியும் கால் மணி நேரம் ஆகும். அப்புறம் எத்தனை படிக்கட்டு இருக்குது அப்படிங்கிற மாத்திரம் பாருங்கள். அங்கிட்டும் இங்கிட்டும் கடைகள் இருக்கும், அது தொந்தரவு இருக்காது, சைடில் இருக்கும். நமக்கு வேண்டியதை சாமிக்கு வாங்கிட்டு போகலாம். உங்களுக்கு சாமி கோவத்தில் இருக்கிறது வைக்கிது உங்கள் குலதெய்வம் அப்படி இப்படின்னாக்கா வேண்டுதல் இங்கே பலிக்கும். நீங்கள் வேலு இருக்குல்ல, வேலு வேலை வாங்கிட்டு போய் உண்டியில் போட்டி அப்படின்னாக்கா முருகன் வந்து சந்தோஷமாக ஏற்றுக்குவார். ஏன்னா உங்கள்கிட்ட ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறாருன்னு அர்த்தம். ரைட்டு. அந்த சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அம்மா பொண்ணு பண்ணிட்டு போகிறாங்க. இன்னொரு பொண்ணு, அந்த குட்டி பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பூ வச்சுட்டு போகுது, ஒவ்வொரு பூவாக. தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ரோஸு பூ எவ்வளோ தூரம் வைக்க அப்படின்னு தெரியலை, ஆனால் வச்சுட்டு போயிட்டே இருந்தது. பார்க்கவே ஆச்சரியமாக இருந்தது. எல்லாம் வேண்டுதல் தான். பின்னாடி உள்ள அம்மா பொண்ணு பார்த்தி அப்படின்னாக்கா அம்மா வந்து மஞ்சள் இது பொறுக்கிறது, அவங்க வந்து இது பண்ணாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு பையன், ஒரு பையன் சின்ன பையன் பின்னாடி போயிருந்தாப்புல. அந்த பையன் பார்த்தீங்கன்னாக்கா சென்டரில் வந்து சுண்ணம் வச்சுக்கிட்டே போனாங்க. இன்னொருத்தா வந்து பின்னாடி வந்து மெழுகு திரியில் வந்து அதை பொறிக்கிட்டே போனாங்க. அதை பார்க்குறிய. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு வேண்டுதலை. இதில் ஏதோ ஒரு நன்மை இருக்குது, இல்லாமல் இல்லை. ரைட்டு, ஓகே, நம்ம ப ஃபைனலுக்கு வந்துடுவோம். பங்குனி உத்திரம் இன்னைக்கு அப்படிங்கும்போது எதை எதையோ சொல்லிக்கிட்டு இருக்கியப்பா, பங்குனி உத்திரம் ஒன்றத்தையும் காணாமே அப்படின்னு நினைக்க வேணாம். எல்லாம் ரெடியாக இருக்காங்க. காவடி கரகம், அது மாதிரி வேல் குத்துறவங்க, பால் குடம் எடுக்கிறவங்க எல்லாம் வந்து வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. சவுண்டு பயங்கரமாக தாரத்தாப்பட்டையில் டங்கு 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 டங்குன்னு பார்க்கும்போதே ரொம்ப அப்படியே புல்லரிப்பாக இருந்தது. உண்மையாகவே போயிட்டுருக்குறாங்க. எல்லாம் ரெடியாக இருக்காங்க. பெரியவங்களாக இருக்காங்க. ரொம்ப வயசானவங்கன்னா பல வருஷமாக முருகனுக்கு வேண்டுதல் பண்ணுவாங்க போல. குருமார்கள் எல்லாம் முன்னாடி நின்றுக்கு இருந்தாங்க. அப்போ பின்னாடி நின்றுக்கு இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வரவங்கெல்லாம் விபூதி எடுத்து பூசுறது வைக்கிறது, தங்க அருளை வாரி வழங்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, வைக்கிறீங்க. எல்லாம் பெரியவங்க ஆசீர்வாதம் வா வாங்குறதுங்கிறது ரொம்ப நல்லது, கொடுத்து வைக்கிறது. அது இன்னைக்கு பங்குனி உத்திரம். பெண்களிலேருந்து ஆண்களிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாம் ரெடியாக தயாரான நிலையில் இருக்கிறாங்க. காலையிலே வந்துட்டாங்க. ஏன்னா ரொம்ப லேட்டாக வந்துட்டால் வெயில் அதிகமாகிடும். பத்து பத்தரை இருக்கும் இந்த வீடியோ எடுக்கும்போது. எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. வேண்டுதலோட வேண்டுதல் பழிக்கணும், வைக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், அதான் முக்கியம். முருகனோட இது காட்சி கண்கொள்ளா காட்சி. திருமண கோலத்தில் இருப்பார். பயங்கரமாக திருப்பதி மாதிரி சந்தோஷமான மனநிலையில் இருப்பார். உங்களுக்கு வேண்டுதல் வேணும், வைக்கணும், சந்தோஷமாக நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக திருத்தணி தான் உங்களுக்கு மெயின் பாயிண்ட்டு. திருத்தணி வந்து அப்படின்னாக்கா ஒரு சந்தோஷமான வீட்டில் கல்யாணம் நடக்கணும், வைக்கணும், நல்ல நிகழ்ச்சி நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக திருத்தணி வாங்க. திருத்தணினா தெரியும், தணிகிறது, கோபம் தணிகிறது, அதான் திருத்தணி அப்படிங்கிற பேர் வச்சுருக்காங்க. ப பக்தர்கள்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு பக்தர்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லேட்டாகினால பின்னாடி வேகமாக வந்தாங்க, வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக உங்களுக்காண்டி கவர் பண்ணி எடுத்திருக்கேன் இன்றைக்கி. எல்லாம் பக்தி கூட்டம் தான் ஃபுல்லாக. கூட்டம் போக போக அலமோதிச்சு. நான் காலையிலேயே சாமி தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கிட்டேன் டக்குன்னு. காலையிலேயே எட்டு எட்டரைக்கெலாம் வந்துட்டோம். ப பதினோரு மணி ஆயிடுச்சு, பத்தரை பதினோரு மணி ஆச்சு கீழே இறங்க. ஓகே, எண்டு எண்டுக்கு வந்துட்டோம். ஆமாம், இதுதான் கடைசி கீழே இறங்கக்கூடிய பாதை. இதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா சரவண பொய்கை தெப்பக்குளம் பெருசாக இருக்குது. இது மொட்டை கிட்ட போட்டுட்டு அங்கே சைடில் கம்பி கட்டு மாதிரி போட்டிருப்பா. குளிக்கலாம், வைக்கலாம், எல்லாம் இருக்க வைக்கிது. ஃப்ரீயாக மொட்டை போடலாம், காசுக்கு இருக்குது. அதனால் வந்து அவசரப்பட்டு நூற்றி இருபது ரூபா மொட்டை போட்டிங்கன்னா காசு கொடுத்து பக்கத்தில் கொஞ்சம் இந்த தள்ளி வந்தீங்கன்னா ஃப்ரீயாகவே மொட்டை போடுறா வைக்கிறா. அதனால் அவசரப்படாமல் நிதானமாக சாமியை கும்பிடுங்க, வைங்க. உண்மையாக சொல்கிறேன், எல்லா அருளும் கிடைக்கும். திருத்தணிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டி எல்லாமே நடக்கும், வைக்கும் அப்படிங்கிற மாத்திரம் கவனத்தில் வச்சு கடவுளை கும்பிடுங்க. கடவுள் ஆசீர்வாதம் எப்பயுமே எல்லாருக்குமே இருக்கும். ஓகே நண்பர்களே, நன்றி.